பார்த்தீங்களா, எங்கள் ஊரில் செம்ம மழை. மழைன்னா ஜாலி தானே எல்லாருக்குமே. பொதுவாகவே நம்ம என்ன சொல்லுவோம், ஓ இந்த வெயில் இருக்கே, மழையே தாங்கிடலாம் குளிரே தாங்கிடலான்னுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவோம், மழை பெஞ்சதுன்னா எதுக்கு தான் இந்த மழை இப்படி பண்ணுதோ தெரில, எதுக்கு தான் இந்த வானம் இப்படி பண்ணுதோ தெரில அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ மழை பெஞ்சாலும் நம்மளுக்கு பிரச்சனை, வெயில் அடித்தாலும் பிரச்சனை, குளிர் அடித்தாலும் பிரச்சனை, வெயிலே தாங்கிடலாம் குளிரே தாங்கிடலாம் அப்படின்னு மாற்றி மாற்றி பேசுவோம் இல்லைங்களா? என்ன பண்ணுறது, இயற்கை எதை எதை எப்போ நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதை தான் அப்போ செஞ்சு தானே ஆகணும் இல்லைங்களா? நம்மளுக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அதானே நடக்கும். ஸோ அதனால் மழை நீரை எத்தனை பேர் சேகரிப்பீங்க? இப்போ வயல்லாம் நிறையா வச்சுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு இடத்துல கோ ஒரு அதாவது முடிஞ்ச அளவுக்கு ஒரு பள்ளம் தோண்டி அதில் கூழாங்கற்களோ இல்லை தேங்காய் நார்கள்லாம் இருக்கு இல்லையா, தேங்காய் மட்டையும் சொல்லுவோம். ஸோ அந்த நார்களை வந்து அப்படியே போட்டு தண்ணி சேகரித்து வச்சுக்கோங்க. மழை மழை பெஞ்சதுனாக்கா அதில் நீர் வந்து சேகரித்து வச்சுக்கும். நமக்கு தேவையான நீரை அவங்க கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் என் பழைய காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, மழை நீரில் வந்து சாதம் வடிப்பாங்க. சாதம் வடித்து சாப்பிட்டாக்கா சாதம் கெடாதுன்னு சொல்லுவாங்க. அதேமாரி குடிக்கிறதுக்கும் வச்சுக்குவாங்களாம். தண்ணி அவ்வளோவா கிடைக்காது அப்படின்ற பட்சத்தில் இந்த மழை பெய்யக்குள்ள அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கோலாகலமாக இருக்குமா, சந்தோஷமாக இருக்குமா. அந்த மாதிரி மழை நீரை வந்து முடிஞ்ச அளவுக்கு சேகரித்து வச்சுக்கோங்க. நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கும் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க முடிஞ்ச அளவுக்கு. நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணீரை நிறையவே வேஸ்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஒரு வெ வெளியில் போகிறக்குள்ள ஒரு தண்ணி வழியுது, நிரம்பி வழியுதுன்னா கூட அதை வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு போகிறோம். யாரோ ஒரு சிலர் தான் அதை சரி பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாமே, ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா லைக் போடுங்க. Thank you so much.